Hello friends, இன்னைக்கு நம்ம நயாகரா ஃபால்ஸ் போக போறோம். இந்த ப்ளூ பிரிட்ஜ் பார்த்தாலே நம்ம நயாகரா ஃபால்ஸை ரொம்ப நெருங்கி வந்துட்டோம்னு அர்த்தம். நம்ம ரோட் ட்ரிப்பா போறோம். மிஷிகன்ல இருந்து நம்ம கிளீவ்லேண்ட் வழியா இன்னைக்கு நம்ம நயாகரா ஃபால்ஸ் போறோம். மிஷிகன்ல இருந்து கிளீவ்லேண்ட் வழியா பாத்தீங்க அப்படின்னா மேப்ல ஆறு மணி நேரம்னு சொன்னாலும் நம்ம பிரேக் எல்லாம் எடுத்து போறதுக்கு எயிட் ஹவர்ஸ் கண்டிப்பா ஆயிடுங்க. நம்ம கிட்ட டாக்குமெண்ட்ஸ் இருந்தாலும் நம்ம கூட பேரண்ட்ஸ் வர்றதுனால நம்ம இன்னைக்கு கிளீவ்லேண்ட் ஒஹாயோ வழியா போறோம். கனடா வழியா நம்ம போகல. இப்ப நயாகரா ஃபால்ஸோடைய ஸ்டேட் பார்க்கோடைய மேப் இதுதாங்க. இப்ப இதுல நம்ம ரொம்ப முக்கியமா இதை டோட்டலா பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பார்ட்டா பிரிச்சுக்கோங்க. Left hand side, right hand side. இது மொத்தமாவே நயாகரா ஃபால்ஸ் ஸ்டேட் பார்க் தான். இங்க நீங்க பாக்குறது எல்லாமே. லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல ரொம்ப முக்கியமா point number four and three கண்டிப்பா நம்ம கவர் பண்ணணும். அப்படியே பிரிட்ஜ் உள்ளுக்குள்ளேயே கிராஸ் பண்ணி ரைட் ஹேண்ட் சைடு வந்தோம்னா point number six, point number செவனுக்கு முன்னாடி லொகேஷன் கவர் பண்ண போறோம். இதை தவிர இந்த பார்க் ரொம்ப பெரிய பார்க்கு, எல்லா இடங்களும் சூப்பரா இருக்கும். ரொம்ப அமைதியா உட்கார்றதுக்கும் சரி, தண்ணியை பார்த்துட்டே அப்படியே ரொம்ப நல்லா அழகா மெடிடேட் பண்ணி உட்கார்றதுக்கும் சரி, அந்த இயற்கையை ரசிக்கிறதுக்கும் நிறைய இடங்கள் ப்ரொவிஷன் பண்ணியிருக்காங்க. வாங்க ஒண்ணு ஒண்ணா நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பார்க்கிங் பண்ணிட்டு நயாகரா ஃபால்ஸ் ஸ்டேட் பார்க்கை நோக்கி நம்ம வரும்போது முதல்ல இதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் போர்டு நம்ம பார்க்கறதா இருக்கும். விசிட்டர் சென்டரை நோக்கி இருக்கிற போர்டு. இதுக்குள்ள நம்ம நுழைஞ்சு வந்தோம் அப்படின்னா முதல்ல நம்ம இந்த இடத்துக்கு தான் வருவோம். இதுதான் ப்ராஸ்பெக்ட் பாயிண்ட். இந்த பாயிண்ட்ல நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம உள்ள நுழைஞ்ச உடனே இங்கே தான் உங்களுக்கு நயாகராவோட எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இப்ப நீங்க பாக்குறது பக்கத்துல இருக்கிறது இது அமெரிக்கன் ஃபால்ஸ். தூரத்துல தெரியுது பாருங்க, அதுதான் ஆக்சுவல் ஹார்ஸ்ஷூ ஃபால்ஸ். இப்ப இந்த ப்ராஸ்பெக்ட் பாயிண்ட்டுக்கு பக்கத்துலயே நமக்கு வந்து அப்சர்வேஷன் டவர் இருக்கு. அப்சர்வேஷன் டவர்ல இருந்து வியூ பாருங்க, ஃபால்ஸோட வியூ எவ்வளோ சூப்பரா இருக்கு. நமக்கு அமெரிக்கன் ஃபால்ஸ், அதுக்கு பக்கத்துல குட்டியா பிரைடல் வேல் ஃபால்ஸ், அதுக்கும் தூரமா ஹார்ஸ்ஷூ ஃபால்ஸ் எல்லாம் தெரியுது பாருங்க. இந்த அப்சர்வேஷன் டவர்ல இருந்து நீங்க ஃபயர் ஒர்க்ஸை சூப்பரா என்ஜாய் பண்ணலாம். சம்மர்ல டெய்லி நைட்டு பத்து மணிக்கு கெனடியன் சைட்ல இருந்து ஃபயர் ஒர்க்ஸ் டிஸ்பிளே இருக்கும். இப்ப நம்ம யூஎஸ் சைட்ல அப்சர்வேஷன் டவர்ல இருந்து பாக்குறோம். எவ்வளவு சூப்பரா தெரியுது பாருங்க. நமக்கு காலையில இருந்து ஈவினிங் ஆயிடுச்சு நம்ம டிராவல் பண்ணி இங்க வர்றதுக்கே. ஸோ நைட்டு நம்ம ஃபயர் ஒர்க்ஸை என்ஜாய் பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில நம்ம மெய்ட் ஆஃப் the மிஸ்டுக்கு ரெடி ஆகலாம்.
இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்பர் ஃபோர் அந்த பாயிண்ட்ல தான் நம்ம இருந்தோம் முன்ன நேத்து. இப்ப அடுத்த நாள் காலையில number three maid of the மிஸ்டுக்கு நம்ம வரப்போறோம். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்ன்றதுனால கூட்டம் ரொம்ப அதிகமாவே இருக்கும். அதனால முன்னாடியே பிளான் பண்ணி வந்தீங்க அப்படின்னா கூட்டத்தை அவாய்ட் பண்ணலாம். இப்ப நம்ம யூஎஸ் சைட்ல இருந்து மேட் ஆஃப் the mist எடுத்திருக்கோம். இந்த மேட் ஆஃப் the mist பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நம்ம அப்சர்வேஷன் டவருக்கு பக்கத்திலேயே இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த டிக்கெட் கவுண்டர் கீழே வந்து அப்புறமேட்டு இந்த மேட் ஆஃப் the mist போட்டோடைய boarding இருக்கும். ப்ளூ கலர் போன்ச்சோஸ் போட்டிருக்கவங்க எல்லாருமே யூஎஸ் சைட்ல இருந்து போறவங்க. பக்கத்துல போகும்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸ். எவ்வளோ பயங்கரமான ஃபால்ஸ் பாருங்க. அப்படியே உண்மையாலுமே ஃபால்ஸ் வந்து கர்ஜிக்குதுன்னு தான் சொல்லணும். அவ்வளோ சூப்பர்வான எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பா இந்த டூர் எடுங்க.
Maid of the Mist tour முடிச்சு வந்த உடனேயுமே அப்படியே பக்கத்திலேயே க்ரோஸ் நெஸ்ட் இருக்கு. ஸோ இது வந்து நம்ம அமெரிக்கன் ஃபால்ஸை ரொம்பவே பக்கத்துல பார்க்கக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இப்ப அடுத்தது அங்கிருந்து நம்ம கிளம்பி பிரிட்ஜை உள்ளேயே கிராஸ் பண்ணி நம்ம என்ன பண்ண போறோம்னா கோட் ஐலண்ட், லூனா ஐலண்ட் இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடு நம்ம வரப்போறோம். ரைட் ஹேண்ட் சைடு வந்தோடனே நீங்க ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது பிரைடல் வேல் ஃபால்ஸாக தான் இருக்கும். இந்த பிரைடல் வேல் பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ஃபால்ஸுக்கு பக்கத்துல ஒரு சின்ன ஸ்ட்ரிப் ஆஃப் the falls இருக்கு. ஸோ இந்த பிரைடல் வேல் ஃபால்ஸ்ல கீழே பாருங்க, மக்கள்லாம் நடந்து வந்துட்டு இருக்காங்க. இதுதான் கேவ் ஆஃப் the winds. இது முக்கியமா நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டிய ஒரு ஆக்டிவிட்டி. இதுக்கு நம்ம ஒரு எஸ்கலேட்டர்ல கீழே கூட்டிட்டு வருவாங்க. அப்புறம் ஒரு டனல் வழியா நம்ம வெளியில போயிட்டு இந்த பிரைடல் வேல் ஃபால்ஸை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். நம்ம குற்றாலத்துல குளிக்கிற மாதிரி இங்க யூஎஸ்ல நீங்க குளிச்சு என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா இது ஒரு சூப்பரான இடம். அதுவும் நயகராவோட வாட்டர்ஸ்ல குளிக்கிறதுக்கு கேட்கவா வேணும். இந்த சின்ன ஸ்ட்ரிப் ஆஃப் the ஃபால்ஸ்லயே அவ்வளோ ஃபோர்ஸ் இருக்குங்க. கண்டிப்பா அமெரிக்கன் சைட் அமெரிக்கன் ஃபால்ஸ்லயோ ஹார்ஷூ ஃபால்ஸ்லயோ நம்மளால வந்து நெருங்க கூட முடியாது. இவ்ளோ சூப்பரான இடத்துக்கு வந்து என்ஜாய் பண்ணாம இருக்க முடியுமா சொல்லுங்க?
அடுத்து நம்ம இந்த ஆக்டிவிட்டியை முடிச்சதுக்கு அப்புறமேட்டு அதுக்கு பக்கத்துலயே இருக்கிற டெராபென் பாயிண்ட்டுக்கு போக போறோம். இந்த டெராபென் பாயிண்ட் தான் யூஎஸ் சைட்ல இருந்து இந்த ஹார்ஷூ ஃபால்ஸை ரொம்பவே பக்கத்துல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பாயிண்ட். ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணாம இதை பாத்துருங்க. நமக்கு ஹார்ஷூவோடைய ஃபுல் வியூ யூஎஸ் சைட்ல இருந்து தெரியலனாலும் எவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க இந்த ஃபால்ஸை. இப்ப இது பாத்தீங்கன்னா அதுல இருந்து கொஞ்சம் பக்கத்துல த்ரீ சிஸ்டர்ஸ் ஐலண்டுன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே நடந்து போலாம். இல்ல உள்ளேயே வந்து அந்த ட்ரெயின்ஸ் அரேஞ்ச் பண்றாங்க, அதையுமே நீங்க எடுத்து போகலாம். இது வந்து அந்த ரிவர் ஃப்ளோ ஆகுது இல்லையா, ஃப்ளோ ஆகி அப்படியே அந்த கார்ஜுக்கு போற வழியில இருக்கக்கூடிய ஒரு சின்ன செட். இதெல்லாம் முடிச்சுட்டு டைம் இருந்தா ஸ்டேட் பார்க் உள்ளேயே ஒரு சின்ன அக்வேரியம் செட்டப்பும் இருக்கு, நீங்க அதையும் பார்க்கலாம். சின்ன அக்வேரியம் தான், பட் ரொம்ப நீட்டா நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில நம்ம கனடா சைட் போக போறோம். இப்ப கெனடியன் சைடுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம டோல் பே பண்ணிடணும். அதுக்கப்புறமேட்டு இமிகிரேஷன் டாக்குமெண்ட்ஸ் தனியா இன்னொரு பூத்ல செக் பண்ணுவாங்க. இப்ப நம்ம டோல் பே பண்ணியாச்சு. இந்த ரெயின்போ பிரிட்ஜ் பாத்தீங்கன்னா கெனடியன் அண்ட் யூஎஸ் சைடை கனெக்ட் பண்றது. அந்த பிரிட்ஜ் வழியா நம்ம நடந்தும் போகலாம். இப்ப நம்ம அந்த பிரிட்ஜ்ல வந்து நம்ம கார்ல போயிட்டு இருக்கோம். இப்ப இது வந்து நம்மளுடைய டாக்குமெண்ட்ஸ், இமிகிரேஷன் டாக்குமெண்ட்ஸ் செக் பண்ற இடம். இமிகிரேஷனை கிளியர் பண்ணி நம்ம கெனடியன் சைடு வந்த உடனே ரொம்பவே பக்கத்துல தான் நமக்கு இந்த ஸ்கைலான் டவர் இருக்கு. இந்த டவர்ல இருந்து நமக்கு கெனடியன் சைட் ஃபால்ஸ் உடைய ஃபுல் வியூ கிடைக்கும். அதே மாதிரி இங்க இருந்து யூஎஸ் சைடையும் ஃபுல்லா பார்க்கலாம். வாங்க இப்ப நம்ம டவர் மேல போயிட்டு இருக்கோம். இந்த எஸ்கலேட்டர்ல பாருங்க கிளாஸ் டோர்ஸ் கொடுத்திருக்காங்க. இப்ப இங்க இருந்து எப்படி இருக்கு வியூ பாருங்க. அந்த சைடு ஃபுல்லா நம்ம யூஎஸ் ரெயின்போ பிரிட்ஜ் தெரியுது பாருங்க அந்த பக்கம். இந்த டவர் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா எடுங்க. என்னதான் நீங்க வந்து ரெயின்போ பிரிட்ஜ் கிராஸ் பண்ணி வந்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு சின்ன பார்க் இருக்கு, அது வழியா நம்ம பார்த்தாலும் இந்த டவர்ல இருந்து பார்க்கும்போது இன்னுமே நமக்கு வந்து ஃபுல் வியூ நமக்கு ரொம்பவே நல்லா. இப்ப நம்ம டவர் மேல வந்தாச்சு. அன்னைக்கு கொஞ்சம் மழை பெஞ்சிருந்ததுனால இந்த டவருக்குள்ளேயுமே கீழே பாருங்க எவ்வளவு தண்ணி வந்திருக்குன்னு. இது நமக்கு டவர்ல இருந்து பார்க்கக்கூடிய வியூ எவ்வளவு சூப்பர்வா இருக்கு பாருங்க.
ஹார்ஷூவோட வியூ எவ்வளோ சூப்பரா தெரியுது பாருங்க இங்க இருந்து. இதெல்லாம் கெனடியன் சைடு. நம்ம அந்த த்ரீ சிஸ்டர்ஸ் ஐலண்ட்ல இருந்து தண்ணி ஊத்துற பாதையில இருந்து எல்லாம் தெரியுது பாருங்க. இப்போ நம்ம வந்து கீழே அந்த ஸ்கைலான் டவர்ல இருந்து இறங்கி வந்து நடந்து வந்து அந்த பார்க்ல இருக்கோம். இப்ப இந்த பார்க்ல இருந்து அமெரிக்கன் ஃபால்ஸ் பாருங்க. நம்ம ஆப்போசிட்ல பாக்குறது எல்லாமே நம்ம வந்து யூஎஸ் சைட பாத்துட்டு இருக்கோம். இதுல அப்படியே நடந்து நம்ம அப்படியே நல்ல பக்கத்துல அந்த ஹார்ஸ் ஷூ பக்கம் வரைக்கும் நம்ம போகலாம். ஒரு Canadian Maid of the Mist போயிட்டு இருக்கு உள்ள. எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. இன்னும் பக்கத்துல போ எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. இது வந்து கெனடியன் சைட்ல இருந்து இந்த ஹார்ஸ் ஷூ உடைய ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா நீங்க விசா எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாலும் அது உண்மையிலுமே வர்த்துன்னு தான் சொல்லணும். ஒரு half a day to one டேக்குள்ளேயே இந்த side of the Canadian experience வந்து நம்ம எடுத்துடலாம். அதே சமயம் நமக்கு ஃபால்ஸோடைய ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸும் நமக்கு கிடைக்கும். எவ்வளோ பயங்கரமா அந்த புகை மூட்டம் இருக்கு பாருங்க. அந்த தண்ணி வந்து கொட்டுற ஃபோர்ஸ்ல அவ்வளோ நீராவி வந்து மேல போகுது. பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ நம்ம கெனடியன் சைடு எக்ஸ்பீரியன்ஸையும் முடிச்சுட்டு இப்போ நம்ம ரெயின்போ பிரிட்ஜ் வழியா மறுபடியும் யூஎஸ் சைடு போய் இந்த ரெயின்போ பிரிட்ஜ்ல நடந்து வர வாக் பாத் இது. இங்க இருந்து பாருங்க, பிரிட்ஜ்ல இருந்து நமக்கு வியூ எப்படி தெ- ரொம்ப சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸுங்க. கண்டிப்பா வாங்க. அதே மாதிரி இங்க நீங்க வந்தீங்க அப்படின்னா நமக்கு இந்தியன் ஃபுட்டுக்கு குறைச்சலே இல்லைன்னு தான் சொல்லணும். எங்க பார்த்தாலும் இந்தியன் ஃபுட் ட்ரக்ஸ் நிறைய இருக்கு, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதனால நீங்க வந்து யோசிக்கவே வேண்டாம். பேரண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வரும்போது கண்டிப்பா யோசிக்காதீங்க, நிறைய ஃபுட் ஆப்ஷன்ஸ் இங்க இருக்கு. எங்க கூட சேர்ந்து நீங்க இந்த வீடியோவை ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு நயாகரா ஃபால்ஸோடைய ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ், அந்த ரோரிங் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்க முடிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் நிறைய இடங்கள் சுத்தி பார்க்கலாம். அடுத்தது ஃப்ளோரிடா, டொரண்டோ, நிறைய வீலாக் வேற இருக்கு. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்க நிறையா. அடுத்த வீடியோல சந்திக்கும் வரை பை ஃபார் now.